உடல் அலுப்பாக இருக்குது, சோர்வாக இருக்குது என்னெல்லாம் சொன்னாங்க. அந்த சோர்வு அலுப்பெல்லாம் தீர நாட்டு மருந்து கடையில் திரிபலா சூரணம்னு இருக்குது. அதை வாங்கி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு வெந்நீரில் போட்டு கலந்து குடிச்சிங்கன்னா உடம்பு தெம்பாக இருக்கும். அதே மாதிரி தீராத தலைவலியாக இருக்குன்னா சுக்கு பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து இவ்வளோ காலம் வெந்நீரில் நல்லா குழச்சி நெத்தி நிறைய பூசுனீங்கன்னா உங்களுக்கு தலைவலி தீரும். சிலருக்கு விட்டு விட்டு தலைவலிக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்யுங்க, மிளகு பூண்டு நல்ல நைய அரைச்சி நெத்தி நிறைய பூசுங்க. அந்த சீசனல் தலைவலின்னு சொல்லுவாங்க. இந்த வெயிலில் அலைஞ்சிட்டு வந்தால் வச்சா அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மிளகும் பூண்டையும் அரைச்சி நெத்தி நிறைய பூசுனீங்கன்னா தலைவலி காணாமல் போகும். நம்ம கோரிக்கைகளை முறைச்சீட்டுன்னு எழுதி வைக்கிற பழக்கம் பொள்ளாச்சிக்கு அருகே இருக்கிற மாசாணியம்மன் கோயிலில் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அந்த மாசாணியம்மனுக்கு உங்கள் கவலைகள் எதுவோ, உங்கள் பிரச்சனை எதுவோ அதை எழுதி தாயே தீர்த்து வையின்னு சொன்னீங்கன்னா போதும், அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழி சொல்லுவாள். நீங்கள் அந்த முறைச்சீட்டை எழுதி ஒரு 10 ரூபா அது கூட சேர்த்து வச்சு உண்டியலில் போட்டுறணும். அங்கேயே வச்சுருப்பாங்க முறைச்சீட்டு கவுண்டருன்னெலாம் இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா கவுண்டரில் கேட்டாலே கொடுப்பாங்க. அதே மாதிரி மாலை சாத்தலாம், சேலை சாத்தலாம், பூக்குண்டம் இறங்கலாம். பூக்குண்டம்னா என்னது? அக்னி வளர்த்துருப்பாங்க, அந்த அக்னி குண்டம் இறங்கலாம், பால் குடம் எடுக்கலாம், முளைப்பாரி கொண்டு வைக்கலாம். அம்மன் வந்து சக்தி வாய்ந்தவ. எப்போதுமே அம்மன் வந்து நம்ம பிரார்த்தனைகளை தாயார் உடனே கேட்பான். அதனால தான் பாருங்கள் மாரியம்மன் திருவிழாக்கு அவ்வளோ கூட்டம். அதே மாதிரி பாருங்கள், மாரின்னு அவளுக்கு ஏன் பேர் வந்தது? திருவிழா நடத்தி முடிங்க, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
அதனால தான் அவளுக்கு பேர் மாரி, மாரி அம்மன் ஆனாள். மாரி போல அவ அருளை பொழிவாளாம். அதனால தான் மாரியம்மன் ஆனாள். அந்த இப்போ நீங்கள் மாசாணி அம்மன் கோயில் போகிறீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த முறைச்சீட்டை வாங்கி எழுதி 10 ரூபா சேர்த்து வச்சு உண்டியலில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்கள் கோரிக்கை எதுவோ அது நடக்கும். மனக்கவலை, ஆறாத கஷ்டம், கோர்ட்டு வழக்கு, தீராத பகை, இதையெல்லாம் எழுதி போட்டுட்டிங்கன்னா உடனே நடக்கும். உங்களுக்கு எல்லா ஜாமான்களும் அங்கேயே வாசல்லே வச்சுருப்பாங்க. சேலை சாத்துறீங்கன்னா சேலை, மாலை, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வாசல்லே இருக்கும். அதை வாங்கி நீங்கள் செய்யலாம். இதுபோல் கருப்பசாமிக்கும் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம், ஆல் the best. அதே மாதிரி கருப்பசாமிக்கும் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை எழுதி வைக்கலாம். குலதெய்வம் இல்லாதவங்க, தெரியலைங்கிறவங்க கருப்பசாமியையும் உங்கள் குலதெய்வமாக கும்பிடலாம். அவர் சிவனுடைய ஒரு அம்சம். இப்போ உங்களை மனசை வாட்டிக்கிட்டு இருக்கிற கவலை எதுவோ அதை பேப்பரில் எழுதி, நீயே எனக்கு வழிகாட்டு, நீயே எனக்கு சரணம்னுட்டீங்கன்னா போதும். ஒரு 10 ரூபா பேப்பரில் அந்த பேப்பரை மடித்து வச்சு அவர் கையில் கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவார்.